என் பேர் விஷ்ணு. எனக்கு ஒரு பத்து ஏக்கரா தோட்டம் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மூணு ஏக்கரா பந்தல் காய்கறி போட்டிருக்கேன். இப்போ பந்தலில் பார்த்தீங்கன்னா பாவக்காய் போட்டிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா மொசாம்பி, அதாவது நம்ம சாத்துக்குடி சொல்கிறாங்களா, அது போட்டிருக்கேன். இந்த ஏரியாவில் நம்ம சாத்துக்குடி வருமாங்கிறதுக்கு ஒரு டெஸ்டிங்காக நான் போட்டிருக்கேன். இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு ஏக்கரா பார்த்தீங்கன்னா வாழை வாழை இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நான் மாரூட்டில் ட்ரோனை ட்ரோனை வச்சு தான் நான் ஃபெர்டி ஃபெர்டிலைசர் ஆகட்டும், இல்லை ஸ்ப்ரே ஆகட்டும், மருந்து அடிக்கிறதாகட்டும், எதையுமே எல்லாமே நான் வந்து மாரூட்டில் ட்ரோனை வச்சு தான் நான் ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் பந்தல் தான் மெயின். பந்தல் காய்கறி பண்ணுறாங்க, நெல், வெஜிடபிள்ஸ் எல்லாம் நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது பார்த்தீங்கன்னா நான் முதல்ல எப்படி ஸ்ப்ரே பண்ணாங்கன்னா, நம்ம பேட்டரி ஸ்ப்ரே வச்சு பண்ணாங்க, can spray sprayer, power sprayer, இதை வச்சு நம்ம ஸ்ப்ரே பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர், இப்போ ஒரு ஏக்கரா நம்ம காய்கறி வெள்ளாமை செய்கிறோம், இப்போ பந்தல் காய்கறி செய்கிறாங்கன்னா இதில் எனக்கு எட்டு டேங்க்லேருந்து பத்து டேங்க் வரைக்கும் நான் ஸ்ப்ரே பண்ணும். அப்படியும் ஸ்ப்ரே பண்ணாலுமே யூனிஃபார்மிட்டி, யூனிஃபார்மாக எல்லா பக்கமும் ஸ்ப்ரே ஆகிருக்கா அப்படிங்கிறத நான் வந்து உறுதியாக சொல்ல முடியாது. மேனுவலாக அடிக்கிறதுக்கு ஒரு ஆளுக்கு நம்ம ஸ்ப்ரேயர் கொண்டு போய் அடிப்பார், அவங்களுக்கு நம்ம தண்ணி கொண்டு போய் ஊற்றணும், ஸ்ப்ரேயரில் பிரச்சனை வரும், ஸ்ப்ரேயர் ஓட ஓட நின்றுரும், அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ இது நான் யூஸ் பண்ணுறங்காட்டி என்னென்னா எனக்கு எதுவுமே பிரச்சனையே இல்லை. நானே ஒரே ஒரே ஆளே போதும், நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்து ஊற்றி விட்டோம்னா ஒரு செவன் டு எயிட் மினிட்ஸில் ஒரு ஏக்கரா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கவர் பண்ணிடலாம். அப்புறம் யூனிஃபார்ம் எங்கெங்கே ஃபுல்லாக நம்ம மேலேருந்து ஸ்ப்ரே பண்ணுறங்காட்டி நம்ம இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்லேயே நம்ம மார்க் பண்ணி அடிக்கிறங்காட்டி எந்த இடமும் மிஸ் ஆகாது. யூனிஃபார்மாக எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஸ்ப்ரே ஆகுது. ரிசல்ட் வைஸும் எனக்கு கம்பேரிட்டிவ் அதை கம்பேர் பண்ணும்போது எனக்கு ரிசல்ட் வைஸும் நல்லா இருக்குது. கிராப்போட லைஃபும் இப்போ அது ஒரு நூறு நாள் இது காய்க்குது, அதில் காய்க்குதுன்னா இது எனக்கு ஒரு நூற்றி இருபது நாள் நூற்றி முப்பது நாள் வரைக்கும் செடி வந்து எனக்கு ஈல்டு வருது. ஈல்டு வைஸும் எனக்கு அதிகமாக காமிக்குது. இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எனக்கு மட்டும் நான் இதை யூஸ் பண்ணுறதுல ட்ரோன் வாங்குறது வந்து அவசியம் இருக்காது. ஏன்னா இது காஸ்ட் வைஸும் அதிகம். எல்லோரும் அதனால பயனும் பயனடையும்னு நினச்சி நான் என்ன பண்ணேன்னா இதைய நம்ம யூஸ் பண்ணிவிட்டு ரெண்டுக்கும் விட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி தான் நாங்கள் இதைய வாங்கினோம். ஃபஸ்ட்டு நான் என் ஃப்ரெண்ட் ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து தான் இந்த ட்ரோனையே வாங்கினோம். இந்த ட்ரோன் வாங்கி ஆறு மாதம் ஆச்சு. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா பந்தலுக்கு அடிக்கிறோம், கு குச்சி கிழங்கு இருக்குல்ல மரவள்ளி, அந்த க அதுக்கு அடிக்கிறோம், வாழைக்கு, இந்த மாதிரி நிறைய ஃபீல்டுகளுக்கு, நெல்லுக்கு, இந்த மாதிரி நிறைய ஃபீல்டுகளுக்கு அடிச்சுட்டு இருக்கோம். என் ஃபீல்டுக்கு நான் ஃப்ரீயாக அடிச்சுக்கிற மாதிரி இருக்கும். இதனால எனக்கு ஒரு இன்கமும் வருது.
ட்ரோனுக்குன்னு ஒரு டேங்குக்குன்னு சொல்லி இவ்வளோ நம்ம சார்ஜ் பண்ணி வாங்கிட்டு இருக்கோம். அதனால இது நல்ல வழியாக தான் இருக்குது. இந்த ஏரியாலே ட்ரோன் ஒருத்தருமே இல்லை, நம்ம கிட்ட தான் வாங்கியிருக்கோம். இப்போ தான் ஒவ்வொருத்தராக வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. தெரிய போய் சின்ன சின்ன இஷ்யூஸ் வந்துச்சு. பட் என்னென்னா எனக்கு தெரிஞ்சு மாருட்டு வந்து எனக்கு மாருட்டு மாதிரி எனக்கு வேறு யாருமே சர்வீஸ் கொடுக்கல. இவங்க என்னதான் ஹைதராபாத் கம்பெனியாக இருந்தாலும் இங்கே யாருமே டெக்னீஷியன் ஃபஸ்ட்டு அப்போது இங்கே யாருமே டெக்னீஷியன் இல்லை. என்ன இப்போ போட்டாங்க. ஒரு நம்ம இப்போ கம்ப்ளைண்ட் ஏதோ ஒன்று சொன்னோம்னா இங்கே வந்து அவங்க இருந்து ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் மெனக்கெட்டு இருந்து சரி பண்ணி கொடுத்துட்டு தான் போனாங்க. ஆஃப்டர் சேல்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. சர்வீஸும் சரி, சப்போர்ட்டும் சரி, நல்லா பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரோன் நல்லபடியாக போயிட்டுருக்கு, சூப்பராக இருக்குது. இனி வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரோனோட யூசஸ் வந்து ரொம்ப அதிகமாகும்.